வணக்கம், நான் doctor Sudhakar. Welcome to my channel. Bottle feeding use பண்ணுறது பற்றி நிறைய பேரண்ட்ஸ்க்கு நிறைய சந்தேகம் இருக்குது. இந்த வீடியோவில் bottle feeding use பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல போகிறது கிடையாது. Bottle feeding use பண்ணுறவங்களுக்கு இல்லை bottle feeding use பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ராப்பராக எப்படி அதை யூஸ் பண்ணும், பாட்டில் ஃபீடிங்கில் இருக்க பிரச்சனைகளை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு bottle feeding ஏன் யூஸ்வலாக பேரண்ட்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, அதில் இருக்கிற அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்ப்போம். டேரெக்டாக பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ண முடியாத மதர்ஸ்க்கு bottle feeding ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸில் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்கும், தூக்கமே சுத்தமாக கிடைக்காது. நிறைய மதர்ஸு ரொம்ப மனதளவில் ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. இதுவே இவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு ஒரு நேரம் ரெண்டு நேரம் bottle feeding கொடுத்தா அந்த டைமில் அம்மா நல்லா தூங்கலாம், அம்மாவுக்கு நல்லா ரெஸ்ட் கிடைக்கும், இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஃப் ஆகும். பை சான்ஸ் எங்கேயா வெளியே ட்ராவல் பண்ணுறாங்க, இல்லை அம்மா வந்து ஒரு சில நேரத்தில் குழந்தை கூட இருக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்குன்னா அந்த சுச்சுவேஷனில் குழந்தையை பார்த்துக்கிற மற்றவங்க வந்து bottle feeding கொடுத்து சமாளிச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். குழந்தைங்க கொஞ்சம் பெருசாகிற ஸ்டேஜில் பிரெஸ்ட் ஃபீடிங் நிறுத்துற டைமில் bottle feeding breast feeding ஆல்டர்னேட்டிவாக குழந்தைக்கு கொடுப்பாங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு பால் தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் பேரண்ட்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க. பட் பாட்டில் ஃபீடிங்கில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். டேரெக்டாக அம்மா கிட்ட கொஞ்சமாவது ஃபீடிங் குடிச்சிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு by chance bottle feeding introduce பண்ணோம் அப்படின்னா இந்த bottle feeding குடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நிப்பிள் சாஃப்டாக இருக்கும், குழந்தை குடிக்கிற ஸ்பீடுக்கு பால் வரும். அதனால இந்த மாதிரி ஈஸியான விஷயத்தை குழந்தை குடிச்சு பழகிட்டாங்கன்னா அம்மா கிட்ட நேரடியாக பால் குடிக்கிறது நிறுத்திடுவாங்க. இது வந்து அம்மாவுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயமா முடிஞ்சிடும். இதுக்கு பேரு nipple confusion அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, bottle feeding கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு infection வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பை சான்ஸ் ப்ராப்பர் பொசிஷனிங் பண்ணாம bottle feeding கொடுத்தோம்னா இந்த பால் வந்து காதுக்கு ஏறி காது infection, காதுல சீ வர்றதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல்லு வளர்ந்த குழந்தைங்களுக்கு bottle feeding தொடர்ந்து ரொம்ப நேரம் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது சொத்தப்பல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. dental caries சொல்லுவோம். எஸ்பெஷலி bottle feeding caries ஒன்று இருக்கு. இதுல என்ன ஆகும்னா குழந்தைங்களுடைய முன் பற்கள் வந்து ஃபுல்லா சொத்தையாயிரும், மீதி பற்களும் சொத்தையாகும், dental caries வரும், பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்கும். குழந்தைக்கு இந்த பொருட்கள்லாம் ஃபுட்டெல்லாம் சூ பண்றதுக்கே டிஃபிகல்ட்டி ஆகலாம். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் அவாய்ட் பண்றது எப்படி அப்படின்னு கிளியரா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒன் மந்த்துக்கு குழந்தை நேரடியாக அம்மா கிட்ட பால் குடிக்கலினாலும் நீங்க நேரடியாக ஃபீட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒன் மந்த்துக்கு முடிஞ்ச அளவுக்கு அம்மா கிட்ட டைரக்டா ஃபீட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருங்க. இந்த மீன் டைம் குழந்தைக்கு பால் கொடுக்கறது ஸ்பூன்லயோ சங்குலையோ கப்புலையோ இல்லை வேற வழியே இல்லை அப்படின்னா ஃபில்லர்ல கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா இன்னுமே குழந்தை டைரக்ட் ஃபீடிங் பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் மந்த்ல நீங்க bottle feeding introduce பண்ணிட்டீங்கன்னா அம்மா கிட்ட சப்புறதை கண்டிப்பா நிறுத்திடுவாங்க, இல்லாட்டி அம்மா கிட்ட சப்பவே மாட்டாங்க.
பை சான்ஸ் யாராவது டைரக்டாக ஃபீடு கொடுத்துட்டு இருக்கீங்க, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பாலும் எதர் ஃபார்முலா ஃபீடோ இல்லை எடுத்தும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல் ரெண்டு மாசத்துக்கு கண்டிப்பாக பாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணவே வேண்டாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டூ மந்த்ஸ்க்கு உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்கன்னா nipple confusion வரும். டூ மந்த்ஸ்க்கு மேலே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அம்மா கிட்ட குழந்தை நல்லா பால் குடிச்சு பழகியிருப்பாங்க. பாட்டில் நிப்பிள் எது, அம்மாவோட நிப்பிள் எதுங்கிறத அவங்களுக்கு கிளியராக டிஃபரன்ஷியேட் பண்ண முடியும். இந்த nipple confusion அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. தேர்டு, பாட்டிலை ப்ராப்பராக ஸ்டெர்லைஸ் பண்ணும். பாட்டில் எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. நாலாவது, குழந்தைங்களை படுக்க வச்சு அதுக்கப்புறம் பாட்டில் ஃபீடிங் பண்ணுறதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. குழந்தைய ஒரு தூக்கின மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டில் ஃபீடிங் கொடுத்தீங்கன்னா பால் பொற போகிறது, பால் காது குழியை எரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணலாம். காதுலேருந்து சீ வருது, காது இன்ஃபெக்ஷன்லாம் ப்ரிவென்ட் பண்ணிடலாம். அஞ்சாவது, குழந்தைங்க ரொம்ப நேரம் பாட்டிலில் வாயிலேயே வச்சுட்டு இருக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணும். குழந்தை வாயில பாட்டில் வச்சுட்டே இருந்தால் தான் தூங்குறாங்க, நைட்டு ஃபுல்லாக வாயில பாட்டில் வச்சுட்டே இருந்தால் தான் தூங்க முடியுது, இல்லை ரொம்ப நேரம் பாட்டில் வாயில வச்சுட்டே விளையாண்டுட்டே இருக்கிறாங்க, மணி நேர கணக்காக இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பல் சொத்தையாகும், dental caries வரும், அது குழந்தைக்கு பிரச்சனையாக முடியும். அதனால பல்லு வளர்ந்த குழந்தைங்களுக்கு, ஈவன் சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த பாட்டில் ஃபீடிங் டைமை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் அதுக்குள்ளே முடிச்சிருங்க. இதெல்லாம் தான் மெயினாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.